Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் பிரசவ வலியால் துடித்த நிறைமாத கர்ப்பிணி பெண்ணுக்கு உரிய சிகிச்சை அளிக்காமல் செவிலியர்கள் அலைக்கழித்த சம்பவம் விடியா விளம்பர ஆட்சியில் அரங்கேறியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா ஞானியார் குடியிருப்பு கிராமத்தைச் சேர்ந்த செந்தூர் பாண்டியின் மனைவி பவித்ராவுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் உள்ள பிரசவ வார்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரசவ வலியில் துடித்த பவித்ராவுக்கு பணியில் இருந்த அரசு மருத்துவமனை செவிலியர்கள் உரிய சிகிச்சை அளிக்காமல் அவதூறாக பேசி அலட்சியமாக இருந்ததாக கூறப்படுகிறது. சுமார் 6 மணி நேரம் பிரசவ வலியால் துடித்த கர்ப்பிணி பவித்ராவை வேறு வழியில்லாமல் அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் மகப்பேறு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சுகப்பிரசவத்தில் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் செவிலியர்கள், மருத்துவர்கள் அலட்சியமாக செயல்படும் சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
வந்து வலியில் ரொம்ப துடிச்சிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள நர்ஸு மேடம் வந்து சொல்லுது, ஏம்மா இப்படி தான் வலிக்கும், உங்களுக்கெல்லாம் தெரியாதா, நீங்கள்லாம் என்ன பிள்ளை பெக்காதவங்களா, கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, வெளியில் போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவள் வலியால் அதிகமாக துடிச்சிக்கிட்டு இருந்ததுனால எனக்கு மனசே கேட்கல. ஏம்மா திருப்பியும் போய் கேட்குறேன், ஏம்மா வலின்னா அப்படித்தான் இருக்கும், நீங்கள்லாம் என்ன இப்படி திரும்ப திரும்ப வந்து தொந்தரவு பண்ணுறீங்க, இருக்கணும்னா இருங்க, இல்லைன்னா வெளியில் போய் இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.